ரஜினி அவர் வந்து சங்கி வந்து கெட்ட வார்த்தை இல்லை, சீமான் சொல்றார் சங்கி கெட்ட வார்த்தை இல்லைன்னா சங்கி நல்ல வார்த்தையா சொல்லுங்க. அது எப்படிப்பட்ட வார்த்தை சொல்லுங்க? சங்கிகளோட செயல்பாட்டுல இருந்தா வார்த்தையை நம்ம சொல்ல முடியும். சங்கியின் செயல்பாடு, சங்கி நல்ல வார்த்தைன்னா சங்கியின் செயல்பாட்டை நீங்க சொல்லணும்.
சங்கிங்கிறது வந்து கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா எங்கேயும் சொல்லலை.
சங்கின்ற சொல் அவர் கெட்ட சொல்லா தெரியல,
இழிசொல் இல்லைங்கிறார், அது ஒரு இழிசொல் அல்லவே என்றாரு.
இழிசொல் அல்ல. ஏன்னா அவர் அங்கதானே அவங்களுக்கு அவங்க அவங்க எஜமானுக்கு வந்து எதிராக பேச முடியுமா? அவர் என்ன பேசணும்னு சொல்லி அவங்க தான் மண்டபத்தில் எழுதி கொடுக்குறாங்க, அதை தான் அவர் வந்து பேசுறாரு.
தங்கச்சிக்கு சொல்கிறேன், இப்போ சங்கின்னு சொல்கிறது அவ்வளோ இழி சொல்லு இல்லையே. இல்லைன்னா அதுக்கு வருத்தப்பட வேண்டியதில்லை. நான் தங்கச்சி ஐஸ்வர்யாவுக்கு சொல்கிறேன். அது
இப்போ சீமா மதினியா மகனுக்கு படிப்பு முக்கியம்னா மற்ற தமிழ்நாட்டுக்காரன் மற்ற மற்றவன்லாம் படிக்கக்கூடாதா? உங்கள் குடும்பத்துக்கு படிப்பு, மற்ற குடும்பத்தெல்லாம் மாடு மேய்க்கிறது என்னையா நியாயம் அது? எந்த நீங்கள் சொல்லுங்க, எந்த குடும்பத்திலேயாவது எந்த ஒரு பெற்றோராவது தான் மயம் போய் மாடு மேய்க்கட்டும் அப்படின்னு விரும்புவாங்க?
இந்த பரதேசி போய் சொல்லுவான், ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான், சீமான் போயிடாத, நீ டாக்டரா தான் ஆகணும், எல்லா பையனும் டாக்டர் ஆகு, ஒரு நோயாளி வரமாட்டான்.
புத்தகம்னா இது படிப்பா, எதை படிக்கிறியோ இல்லை இந்த புத்தகத்தை படிப்பா,
அவனுக்கு இப்போ வந்து பாடம் தான் பாடம்.
பாடம் தான் முதல்ல.
அதுக்கப்புறம் அவன் படிப்பான், அவனுக்கே தோணும். பாடம் படிக்கிறதுக்கே நேரம் இருக்கு.
சங்கி சித்தாந்தம் சரின்னு பேசுங்க, சங்கி சரின்னு பேசுங்க, சங்கி கெட்ட வார்த்தை இல்லைன்னு பேசுங்க. நாங்கள் சங்கினா யாருன்றது வரலாற்று ரீதியாக ஆதாரப்பூர்வமாக எடுத்து வந்து அடுக்கிறோம். தமிழக மக்கள் முடிவு செய்யட்டும். சீமான் தயாரா? ரஜினிகாந்த் தயாரா? ரஜினிகாந்தை விட சீமான் தான் உச்சபட்ச ஆபத்தான நபர். முதல்ல ரஜினிகாந்த் மக உண்மையை பேசிட்டாங்க, அவர் சங்கி கிடையாது அப்படின்னு உண்மையை பேசிட்டாங்க. ஏன்னா சங்கின்றது கேவலமானது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா பெண்களுக்கு மனித குலத்துக்கு எதிரானவர்கள் தான் சங்கிகள். அவர்கள் பாணியில் சொன்னால், நாம் தமிழர் பாணியில், நம்ம அதை ஏற்றுக்கறல, நாம் தமிழர் பாணியில் சொன்னால் கயல்விழி என்ற தெலுங்கரை விட காளியம்மாள் என்ற தமிழச்சி தான் வந்து பொதுச் செயலாளராக வரணும். ஏன் கட்சிக்கும் ரெண்டாவது கட்சிக்கு உழைச்சவங்க. இவர்கள் தெலுங்கர்களை எப்படி கொண்டு வரலாம் என்ற அடிப்படையில் சீமான் உருவாக்கிய சித்தாந்தம் இன்னைக்கு அவருக்கு நேர் எதிராக முன்னாடி வந்து சட்டையை பிடிச்சி நிற்கிது. நீங்க சங்கியா இல்லையா? சங்கி சித்தாந்தத்தை ஆதரிக்கிறீங்களா இல்லையா? அதுக்கு நேரடியாக பதில் சொல்லுங்க. நான் சங்கின்னு சொல்லு, நான் சங்கி இல்லைன்னு சொல்லு. ரஜினிகாந்த் பேச வேண்டியதுன்னா அப்படி அது இவங்க ப்ரெஷர் பண்றாங்க, பிஜேபி ஆர்எஸ்எஸ்.
இல்ல என் மகா வந்து அப்படி ஒரு இதுல சொல்லலை அப்படிங்கிறாரு.
இல்லைன்னா இன்கம் டேக்ஸ் ரைடு போகும், இடி ரைடு போகும். இதெல்லாம் ரஜினிகாந்த் தெரியும். அது தெரிஞ்சதுனால தான்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்க ரஜினிகாந்த், aishwarya rajinikanth வந்து ஒரு ஒரு லால் சலான்னு ஒரு படத்தை இயக்கியிருக்காங்க. அதில் அந்த மிலா மேடையில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க அப்பா வந்து ஒரு சங்கி கிடையாது, ஆனா எங்க அப்பாவை சங்கின்னு சொல்லும்போது என்னால் அதை கடந்து போக முடியல, ரொம்ப சங்கடமா இருக்கு. அவர் ஒருவேளை சங்கியா இருந்தா அந்த படத்துல அவர் நடிப்பாரா அப்படின்னு ஒரு வேதனைப்பட்டிருக்காங்க.
ம்
இது ஒரு பக்கம் பேசும்போது இன்னைக்கு ரஜினிகாந்த் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது ஒண்ணு அது ஒண்ணும் கெட்ட வார்த்தை இல்லை, என் பொண்ணு என் மகன் வந்து அப்படி ஒரு ஆங்கில பேசலன்னு சொல்லியிருக்காரு. இதை முதல்ல எப்படி பாக்குறீங்க?
அதாவது ரஜினிகாந்த் மகள் வந்து புரிஞ்சு கொண்டது சரிதான் நினைக்கிறேன் நான். சங்கி அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. சங்கின்னா வந்து மதவெறி கொண்டவர்கள், இந்த நாட்டில் எல்லா மக்களும் சமம் இல்லை என்று கருதக்கூடியவர்கள். சங்கி என்ன இஸ்லாமியர்களை வெறுப்பவர்கள், சங்கி என்றால் கிறிஸ்தவர்களை வெறுப்பவர்கள், எல்லோரும் சமம் என்பது ஏற்காதவர்கள். சங்கின்னா பகுத்தறிவை மறுப்பவர்கள், சங்கின்னா அறிவியல் பூர்வமான கல்வியை மறுப்பவர்கள், சங்கின்னா அரசியல் சட்ட மதச்சார்பின்மை எதிர்ப்பவர்கள், சங்கின்னா மூடர்கள், மூட நம்பிக்கை புராண இதிகாச மூலியில் கிடக்கிறவங்க. சங்கின்னா அறிவியல் பகுத்தறிவு பூர்வமாக ஒரு கருத்தை ஆராய்ந்து பார்க்காம வந்து தலைமை என்ன சொல்லுதோ கட்சி என்ன பொய் சொல்லுதோ அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு இருக்க நபர்கள் தான். இதை தாண்டி சங்கி என்பவர் களத்தில் வந்து இஸ்லாமிய பெண்களை ரேப் செய்பவர்கள், தலித் பெண்களை ரேப் செய்பவர்கள், இஸ்லாமியர்களை கொலை செய்பவர்கள், ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி கலவரம் பண்ணுறவங்க, மசூதியில் போய் தகராறு பண்ணுறவன், பாபர் மசூதியை இடித்தவன், ரெண்டாயிரம் பேரை கொன்னவன். சங்கின்னா இதான் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சுதந்திர போராட்டத்தை புறக்கணித்தவர்கள், வெள்ளையனுக்கு காட்டி கொடுத்தவர்கள். இந்த நாட்டில் வந்து அம்பானி அதானிகள் மட்டும்தான் எல்லா செல்வத்தையும் வச்சிருக்கணும் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு அடியாள் வேலை பார்ப்ப பார்ப்பவர்கள். இப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த நாட்டின் நாட்டு மக்களுக்கு எதிரான ஒரு சித்தாந்தம் தான் பார்ப்பனியம் என்ற சங்கி சித்தாந்தம். சங்கியல் பின்பற்ற சித்தாந்தம் பார்ப்பனிய சித்தாந்தம். இப்போ பார்ப்பனிய சித்தாந்தத்தை பின்பற்றவன் தான் சங்கி அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அப்போ அந்த சித்தாந்தத்தை ஆதரிப்பவர்களை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றதான் கேட்குறோம். அப்போ நீங்கள் நான் வந்து சங்கி தான் அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் இஸ்லாமிய பெண்களை ரேப் பண்ணுறதை நீங்கள் ஆதரிக்கணும், கிறிஸ்தவர்கள் சர்ச்சை போய் இடிக்கிறதை நீங்கள் ஆதரிக்கணும். ஆதரிப்பீங்களா? மூணு வயசு குழந்தைய வந்து பாறையில் அடித்து கொல்றதை நீங்கள் ஆதரிக்கணும், ஆதரிப்பீங்களா? தலித் பெண்களை ரேப் பண்ணுறதை ஆதரிக்கணும், ஆதரிப்பீங்களா? தலித்துகள் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்டாங்க அப்படின்றதுக்காக அவர்களை கட்டி வைத்து தோலை உரிச்சதை நீங்கள் ஆதரிக்கணும், ஆதரிப்பீங்களா? இதெல்லாம் ஆதரிப்பவனுக்கு பிறகுதான் சங்கி. அது சாதாரண விஷயம் கிடையாது. ஹிட்லரோட கொள்கை, முசோலினியோட கொள்கை, மனுவில் சொல்லப்பட்ட கொள்கை எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருக்கவங்க தான் சங்கி. அதனால தான் சங்கி என்பது இழிவு அப்படின்றது மட்டும் கிடையாது, அது மனித குலத்துக்கு எதிரான ஒரு சித்தாந்தம். அதை இப்போ ஃபாலோ பண்ணுறவங்க அப்படின்ற முறையில் தான் அதை வந்து எதிர்க்கிறோம். சங்கி என்பது வந்து அது குற்றம்னு நான் சொல்கிறேன். சங்கியாக இருப்பது அதனால தான் ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, எங்கள் அப்பா சங்கி கிடையாது, சங்கி என்பவர்கள் வேறு, அவர்கள் மோசமானவங்க, எங்கள் அப்பா அப்படி கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அதனாலதான் ஐஸ்வர்யா ராஜேஷ் அப்படி சொல்லாதீங்கன்றாங்க.
சொன்ன பிறகு என்ன ரஜினிகாந்துக்கு ப்ரெஷர் வந்துச்சோ தெரியாது. நான் ரஜினிகாந்த் இப்போ மலுப்பெல்லாம் வந்து அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படின்னு வந்து உருட்டுறாரு. இப்போ சங்கியாக இருந்தால் போய் பிஜேபி அரசு சேர்ந்துக்கிற வேண்டியதானே?
இல்லை நான் அதை தான் ஆதரிக்கிறேன், அந்த கொள்கையை தான் ஆதரிக்கிறேன்னு ரஜினிகாந்த் பேச வேண்டியதானே?
இல்லை, என் மகா வந்து அப்படி ஒரு இதில் சொல்லலை அப்படிங்கிறாரு
அப்படி அது இவங்க ப்ரெஷர் பண்ணுறாங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ். இல்லைன்னா இன்கம் டேக்ஸ் ரைடு போகும், இடி ரைடு போகும், இதெல்லாம் ரஜினிகாந்த் தெரியும். அது தெரிஞ்சதுனால தான் அவர் வந்து எல்லா பக்கமும் அப்படி வந்து ஒரு துண்டை போட்டு வைக்கிற ஒரு நபர், சிறந்த காரியவாதி, உச்சபட்ச காரியவாதி. அங்கே கூப்பிட்டாலும் போயிடுவார், இங்கே கூப்பிட்டாலும் போயிடுவார், எந்த கட்சி கூப்பிட்டாலும் போயிடுவார், எப்படினாலும் இருந்துக்குவார். வர்ற வருவேன்னு அரசியலுக்கு வருவேன்னு தொடர்ந்து வந்து ஏமாத்திட்டு இருந்தார். இப்போ வந்து வந்தால் சிக்கல் அப்படின்னு தெரிஞ்சு ஒன்றும் ஆகாதுன்னு தெரிஞ்சோன்னே எல்லா பக்கமும் ஒரு கோல் போட்டு இருக்கிற ஒரு நபர். அப்போ அப்படிப்பட்ட நபருக்கு வந்து இப்படி சிக்கல் வரத்தான் செய்யும். நான் கேட்குற ரஜினிகாந்த்கிட்ட சங்கி சித்தாந்தத்தை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா இல்லையா அப்படின்றதா இப்போ கேள்வி. அதுக்கு நேரடியாக பதில் சொல்லுங்கள். நீங்கள் சங்கியா இல்லையா, சங்கி சித்தாந்தத்தை ஆதரிக்கிறீங்களா இல்லையா, அதுக்கு நேரடியாக பதில் சொல்லுங்கள். நான் சங்கின்னு சொல்லு, நான் சங்கி இல்லைன்னு சொல்லு, ரெண்டு தான் அதில் சொல்ல முடியும். அப்போ சங்கினா என்ன? அரசியல் சட்டத்துக்கு எதிரானவன், சமத்துவத்தை மதிக்காதவன், இஸ்லாமியர்களை வெறுக்கிறவன், மதவெறியை தூண்டுறவன், கலவரம் பண்ணுறவன், ரேப் பண்ணுறவன் தான் சங்கி. அதை ஆதரிக்கிறவனும் சங்கி தான். நீங்கள் வந்து அதை ஆதரிக்கிறீங்களா இல்லை இந்த பக்கம் நிற்கிறீங்களா? அதுக்கு எதிரான பக்கம், அரசியல் சட்டத்தின் பக்கம், காந்தி சொன்னது பக்கம், பெரியார் சொன்னதன் பக்கம், நேதாஜி சொன்னதன் பக்கம் நீங்கள் நிற்கிறீங்களா? திராவிட இயக்க சித்தாந்தம், கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இல்லை வந்து ஒரு சராசரி மனிதன், கொள்கையே இல்லாத ஆள் கூட வந்து இந்த குற்றமெல்லாம் நான் பண்ண மாட்டேன், நான் சாதாரண ஆளுப்பா அப்படின்னு நிற்கிறீங்களான்றதான் கேள்வி. ரஜினி அதுக்கு நேரடியாக பதில் சொல்லணும், இங்கிட்ட அங்கிட்டு பேசக்கூடாது.
சார். அவர் மட்டும் சொல்லலை, இப்போ ரஜினிகாந்தும் மறுத்திருக்காரு, அது ஒரு கெட்ட சொல்லல, என் மகா அப்படி சொல்லலைன்னு சொல்லியிருக்காரு. இதற்கிடையிலே அவர் ஐஸ்வர்யா aishwarya rajinikanth சொன்னதை அப்படி சீமான் போன்றவர்கள் முக்கியமான சொல்றாங்கன்னா, சங்கினா ஏன் தங்கச்சி இவ்வளவு வருத்தப்படுறீங்க, அது ஒரு இழி சொல் கிடையாது, சங்கினா அப்படி ஒரு கெட்ட வார்த்தை இல்லைன்னா அவருமே இப்ப சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இருப்பாங்க
அது ஒரு கைக்கூலி சங்கி. சீமான்றது வந்து தமிழ்நாட்டில் ஒரு கைக்கூலி சங்கி. அந்த சங்கி வந்து சங்கிகளுக்காக வேலை செய்யாமல் யாருக்கு வேலை செய்வாங்க? அதாங்க தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் பார்ப்பனிய சித்தாந்தம் ஊடுருவ முடியாத அளவுக்கு பெரியார் சித்தாந்தம் இங்கே வந்து இருக்குது. இப்போ இதை நேரடியாக பார்ப்பனியத்தை வச்சு மோதி மோதி பார்த்தாங்க, ஒன்றும் ஆகலை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இது உள்ளே இறங்கி தான் இவங்களை வந்து அழிக்கணும் என்ற அடிப்படையில் சீமான் போன்றவர்களை, மணியரசன் போன்றவர்களை, பல்வேறு சாதி சங்கங்களை வந்து தூண்டிவிட்டு கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் போன்றவங்களாம் கையில் எடுத்து தமிழ் சமூகத்துக்கு உள்ளே இருந்தே திராவிட இயக்க சித்தாந்தத்தை, பெரியாரிய சித்தாந்தத்தை வீழ்த்துறது. ஏன்னா பெரியார் சித்தாந்தம் இங்கே கீழே வரை இருக்கிறதுனால தான் தங்களால் வர முடியலை அப்படின்னு ஆர்எஸ்எஸ் நல்லா தெரியும். இப்போ அந்த சித்தாந்தத்தை எப்படி வீழ்த்துறது? நேரடியாக வடநாடு மாதிரி ராமன் கிருஷ்ணன் பேசினா ஒன்றும் ஆகலை. அப்போ உள்ளே இருந்தே ஆளை பிடிக்கிறாங்க. அதில் பிரதானமாக பிடிக்கப்பட்ட ஆள் தான் சீமான். அவர் வந்து உள்ளே இருந்துக்கிட்டே வந்து தமிழர்களுடைய பிரிவினையை வந்து உண்டு பண்ணுறது. தமிழ்நாட்டில் இருக்க வாழ்கிற மக்கள், நீண்ட காலமாக வாழ்கிற மக்கள்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தான். அதில் வந்து தெலுங்குன்றது, பெரியார் தெலுங்குன்றது, இப்படி ரத்த அடிப்படையில் வந்து பிரிக்கிறது, தமிழ் சாதின்றது, தமிழ் குடின்றது, மற்றவர்கள் அதுக்கு எதிராக நிறுத்துறது. இப்படி ஆர்எஸ்எஸ் பாஜக என்ன அடிப்படையில் இஸ்லாமியர்கள் வெர்சஸ் இந்துக்கள் அப்படின்னு ஒரு பெருந்தேசியவாதம் என்று சொல்லி பெரும்பான்மையினர் என்று சொல்லி பார்ப்பனியத்தை வந்து கட்டமைக்க முயற்சி பண்றாங்களோ, அதே போல வந்து இன்னொரு ஹிட்லர் சொன்னதோட வடிவமா பார்ப்பனியத்தோட இன்னொரு வடிவமா அதுக்கு உதவி செய்கிற விதமா சீமான் தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்கிறாரு. அதனாலதான் சங்கின்ற சொல் அவர் கெட்ட சொல்லா தெரியல,
இழி சொல் இல்லைங்கிறாரு, அது ஒரு இழி சொல் அல்லவே என்றாரு.
இழிசொல் அல்ல. ஏன்னா அவர் அங்கதானே அவங்களுக்கு அவங்க அவங்க எஜமான் வந்து எதிராக பேச முடியுமா? அவர் என்ன பேசணும்னு சொல்லி அவங்க தான் மண்டபத்தில் எழுதி கொடுக்குறாங்க, அதை தான் அவர் வந்து பேசுகிறாரு. இப்போ ஏற்கனவே அவர் சாதிக்கு எதிராக தீவிரமாக பேசிக்கிட்டு இருந்தார், பெரியாரத்தை ஆதரித்து பேசினாரு, இப்போ எதுக்கு எதிராக பேசுகிறாருன்னு தெரியல. இன்னைக்கு அவங்க கட்சிக்குள்ளே பெரிய பிரச்சனை வந்து வந்து போச்சு. இப்போ தெலுங்கர் தெலுங்கர் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியலை வந்து நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக முன் வச்சாங்க. இன்னைக்கு அவர் மனைவி வந்து தெலுங்கர், நீ அவங்களே வந்து கட்சியில வந்து பொதுச் செயலாளர் ஆக்க போறதா ஒரு இது வந்து ஆமாம் பொதுச் செயலாளர் ஆக்க போறா சொல்றாங்க.
பொதுச் செயலாளர் ஆக்க போறதா ஒரு செய்தி இல்ல, அதை காரணம் காட்டி ஒரு நாலு பேர் முக்கியமான பொறுப்பா வெளியே இருக்கு.
அதுக்கப்புறம் அதை வச்சு இவங்களே இது நாம் தமிழர் கட்சி இல்லை நாம் தெலுங்கர் கட்சின்னு கொஞ்சம் பேர் வெளியே போனதா வந்து சொல்றாங்க. எங்களை பொறுத்தவரை வந்து பெரியாரிஸ்டுகளோ கம்யூனிஸ்டுகளோ முற்போக்காளர்களோ எங்களை பொறுத்தவரை வந்து எந்த ஒரு மனிதனும் வந்து எந்த கட்சிக்கும் வரலாம், அவருக்கு தகுதி திறமை அவங்க முன்னே இது வந்தால் அந்த கட்சியில் வந்து பொறுப்பு வாங்கிட்டு வந்து போகலாம். நாங்கள் அதை எதிர்ப்பவர்கள் அல்ல. இன அடிப்படையில், மத அடிப்படையில், மொழி அடிப்படையில் கூட நாங்கள் வந்து யாரையும் வந்து ஒன்றும் வந்து சொல்கிறது கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்க எல்லாரும் அதில் வந்து வரலாம் அப்படின்றதான்.
அப்புறம் கையில் வேற என்ன சார் சிக்கல்?
கைவெளி வர்றதுல எங்களுக்கு ஒன்றும் சிக்கல் இல்லை, ஆனால் நாம் தமிழருக்கு தான் சிக்கல், அந்த கட்சியில் உள்ளவங்களுக்கு தான் சிக்கல். ஏன்னா சீமானுடைய சித்தாந்தம் எவ்வளவு மோசமானதுன்னா இன்னைக்கு அவரே வந்து அது வந்து தாக்குது. சீமான் என்ன சொன்னார்? தெலுங்கர்கள் எப்படி எங்களை வந்து தலைவராக நாங்கள் ஏற்றுக்கிற முடியும் அப்படின்னா பெரியார், கலைஞர், விஜயகாந்த் கூட வந்து கடுமையாக பேசினார்.
விஜயகாந்த கூட கடுமையா பேசிட்டாரு.
ஆனால் தமிழகம் அவர் சித்தாந்தத்தை தொடர்ச்சியாக நிராகரிச்சிருக்கு. இது வந்து பெரியார் காலத்தில் அதை பேசினாங்க, மபொசி போன்ற பலரும் பேசினாங்க, அது நிராகரிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு கலைஞர் அப்படி பேசினாங்க, அது நிராகரிக்கப்பட்டது. விஜயகாந்த் பே சீமான் பேசினார். விஜயகாந்த் இறந்ததுக்கு எவ்வளோ பேர் வந்தாங்கன்னு தெரியும், எல்லாம் தமிழ் மக்கள் தான், அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இந்த சித்தாந்தம் ஒரு சின்ன டீம் வந்து இணையதளத்தில் உட்காந்துக்கிட்டு வெறுப்பை விதைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு கும்பல் அது. அந்த கும்பல் அந்த கும்பல்கிட்ட சீமான் எதை விதைத்தாரோ இன்னைக்கு அவருக்கு வினையாக அது வந்து வந்திருக்குது. அவங்க குடும்பத்திலேருந்தே ஒரு ஆளை கொண்டு வர்றது, அவங்க ரிலேட்டிவ் சொந்தக்காரங்களை கொண்டு வர்றது அப்படின்றது இவங்க தெலுங்கர்கள், இவங்களை எப்படி கொண்டு வர முடியும்? அதாவது அந்த நபர்கள் சரியா தவறு சரியா தவறா, அவர்கள் கொள்கை சித்தாந்தம் இருக்கா, கட்சியில வேலை செஞ்சாங்களா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்கு பதிலாக இவர்கள் தெலுங்கர்களை எப்படி கொண்டு வரலாம் என்ற அடிப்படையில் சீமான் உருவாக்கிய சித்தாந்தம் இன்னைக்கு அவருக்கு நேர் எதிராக முன்னாடி வந்து சட்டையை பிடிச்சி நிற்கிது. அந்த கட்சி தோழ கட்சிக்காரங்களாம் வந்து கேட்குறாங்க. இதுக்கு சீமான் நேர்மையாக பதில் சொல்லணும்.
என்ன சொல்றாங்கன்னா, காளியம்மா போன்ற தமிழச்சிகளை ஏன் முன்னிறுத்தவில்லைங்கிற அடிப்படையில போயிட்டாங்க.
அப்பா
இப்ப
அதான் அது அதான் சீமான் இதுவரை பேசின அரசியல் தானே, தமிழர்களுக்கு தான் எல்லா அதிகாரம் வேணும், தெலுங்கர்கள் வந்து பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு அவர்கள் பாணியில் சொன்னால், நாம் தமிழர் பாணியில் நம்ம அதை ஏற்றுக்கறல, நாம் தமிழர் பாணியில் சொன்னால் கயல்விழி என்ற தெலுங்கரை விட காளியம்மாள் என்ற தமிழச்சி தான் வந்து பொதுச் செயலாளராக வரணும். ஏன் கட்சிக்கும் ரெண்டாவது கட்சிக்கு உழைச்சவங்க, ஊர் ஊராக போய் கூட்டம் பேசுகிறாங்க, வேலை செய்கிறாங்க.
ஆமா.
அவங்க அவர்கள் கொள்கைப்படி பார்த்தா அது நியாயம் தானே, அது சீமான் பதில் சொல்லணும்ல. ஆனால் அவர் பதில் சொல்லணும், கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டுவார். அப்படி இப்படிப்பட்ட ஒரு கேவலமான நபரை வந்து தலைவராக நீ வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த கட்சி எப்படி வேணாலும் மாறும். இப்போ சீமான் சொல்ல வர்றது என்னன்னா, நான் பணத்துக்காகவோ இல்லை அதிகாரத்துக்காகவோ என்ன வேணாலும் செய்வேன், யாரை வேணாலும் கொண்டு வருவேன், எங்கே வேணாலும் பணம் வாங்குவேன், எது வேணாலும் செய்வேன், அதை எவனும் கேட்கக்கூடாது அப்படின்றதான் சீமானின் சித்தாந்தம், சீமானுடைய நடைமுறை. அதுதான் பாசிச சித்தாந்தத்துக்கு வந்து அடியாள் வேலை பார்க்கறதுக்கான அவர் தகுதியை வந்து அவருக்கு வந்து உருவாக்கி கொடுத்துருக்குது. இன்னும் ஜாதி என்ற அடிப்படையில் கொஞ்சம் பேர் வந்து தந்தி டிவி வகையரா கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கும் எதிரானவர் தான் சீமான் என்பதை அவர்களும் சீக்கிரம் வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. மொத்தத்தில் வந்து ரஜினி அவர் வந்து சங்கி வந்து கெட்ட வார்த்தை இல்லை, சீமான் சொல்றார் சங்கி கெட்ட வார்த்தை இல்லைன்னா சங்கி நல்ல வார்த்தையா சொல்லுங்க. அது எப்படிப்பட்ட வார்த்தை சொல்லுங்க. சங்கிகளோட செயல்பாட்டுல இருந்தா வார்த்தையை நம்ம சொல்ல முடியும். சங்கிகள் செயல்பாடு, சங்கி நல்ல வார்த்தைன்னா சங்கியின் செயல்பாட்டை நீங்க சொல்லணும். என்ன செயல்பாடு? இந்த நாட்டு நலனுக்காக, மக்களின் நலனுக்காக, தமிழக மக்கள் நலனுக்காக சங்கிகள் என்ன செஞ்சிருக்காங்க சொல்லுங்க. சுதந்திர போராட்டத்துல சங்கிகள் என்ன செஞ்சிருக்காங்க சொல்லுங்க. காந்தியை சங்கிகள் சுட்டு கொன்னாங்க, அந்த சங்கிகள் சரின்னு சொல்றீங்களா நீங்க? சுதந்திர போராட்டத்தை காட்டி கொடுத்தாங்க, அந்த சங்கிகள் சரின்னு சொல்றீங்களா? நாடு முழுவதும் மத கலவரங்கள் நிகழ்த்தினாங்க, பல்லாயிரம் பேரை கொன்னாங்க, அந்த சங்கிகள் சரின்னு சொல்றீங்களா? கர்ப்பிணி பெண்ணை ரேப் பண்ணாங்க, இப்பதானே பில்கிஸ் பானு கேஸ் வந்துச்சு, அந்த குடும்பத்தையே ரேப் பண்ணி வந்து கொன்னாங்க. அப்பா முன்னாடி மகளை, மகன் முன்னாடி அப்பாவை கொன்னாங்க, அப்பா முன்னாடி மகளை ரேப் பண்ணாங்க, கணவன் முன்னாடி மனைவியை ரேப் பண்ணாங்க, குடும்பத்தை ஆண்கள்லாம் கொண்டுட்டு மனைவியெல்லாம் பிள்ளைகள்லாம் ரேப் பண்ணாங்க, மூணு வயசு குழந்தைய கொன்னாங்க, நிறை மாத கர்ப்பிணியை கொன்னாங்க. இதெல்லாம் கொண்டுட்டு இன்னைக்கு ராமர் கோயில் கட்டுறோன்றாங்க. அந்த சித்தாந்தம் தான் சங்கி சித்தாந்தம். அதை ஆதரிக்கிறீங்கன்னு சொல்லுங்க. நாங்கள் இந்த மதவெறி அடிப்படையிலான பார்ப்பனிய தேசியவாதத்தை ஆதரிக்கிறோம் அப்படின்னு நேரடியாக ரஜினியை சீமானை சொல்லுங்க. நாங்கள் ஒன்றும் சொல்ல போறதில்ல. அங்கே கூட போய் சேர்ந்துக்க, அங்கே கூட சேர்ந்துட்டு உண்மை என்னவோ அதுக்கு செய்ய.
ம்.
ஆனால்
இல்ல, அவர் ரஜினி ரஜினியை பத்தி கேட்கும்போது என்ன சொல்றாருன்னா, ரஜினி வந்து அவர் ராமர் ஒரு ராமர் கோவில் பக்தர், அவர் ராமர் கோவிலுக்கு போவார், மோடி சந்திப்பார், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்கிறாரு.
ராமர் கோயில் அப்படின்னா என்ன அப்படின்றது ரஜினி சொல்லணும். இந்த ராமர் கோயில் என்பது பாபர் மசூ
இல்ல, அதை சீமானே சொல்றாரு. அவங்க போனா உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்கிறாரு.
இல்லை இல்லை அதான் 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 என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒவ்வொரு பக்கமாக வந்து ஆர்எஸ்எஸ்க்கு முட்டு கொடுக்குற வேலை அப்படின்றது. முதல்ல ரஜினிகாந்த் மக உண்மையை பேசிட்டாங்க.
அவர் சங்கி கிடையாது அப்படின்னு உண்மையை பேசுறேன். ஏன்னா சங்கின்றது கேவலமானது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா பெண்களுக்கு மனித குலத்துக்கு எதிரானவர்கள் தான் சங்கிகள். அப்படி பேசுனதை உடனே வந்து ஆர்எஸ்எஸ் தரப்புலேருந்து நெருக்கடி வந்துருச்சு. அப்போ சங்கின்னா பிரச்சனை போல அப்படின்னு எல்லாரும் சொன்னோடனே சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் எதிர்வினை வந்தோடனே ரஜினிகாந்தை வந்து இன்னைக்கு மலுப்பலா ஒன்று சொல்கிறாங்க. அடுத்து இன்னொரு சின்ன சங்கி அதுக்கு சப்போர்ட்டாக சீமான் வந்து வராரு. மொத்தத்தில் அந்த ரெண்டு பேரும் வந்து சங்கி சித்தாந்தம் தொடர்பான விவாதத்துக்கு நேரடியாக வாங்க. நீங்கள் எங்கனாலும் வந்து தமிழ்நாட்டில் உள்ள முற்போக்கு அரசியல் தலைவர்களோட எங்கனாலும் சங்கி சித்தாந்தம்னா என்ன, சங்கி என்ற சொல் கெட்ட வார்த்தையா மோசமான வார்த்தையா, சங்கி என்ற நபர்கள் எப்படிப்பட்டவர்கள், அந்த சித்தாந்தம் நீங்கள் ஆதரிக்கலாம் இல்லையா என்ன என்பதற்கு எங்கனாலும் தமிழ்நாட்டில் விவாதம் வந்து வச்சுக்கிறோம்.
ம்
சீமான் மேடையெல்லாம் வாயிலேயே பேசுகிறாருல, எங்கனாலும் நீங்கள் விவாதத்துக்கு சொல்லுங்கள். யாரை நீங்கள் இந்த முற்போக்கு அரசியல் வர சொல்கிறவங்க அவங்க வாரம் பேசுவோம். சங்கி சித்தாந்தம் சரின்னு பேசுங்க, சங்கி சரின்னு பேசுங்க, சங்கி கெட்ட வார்த்தை இல்லைன்னு பேசுங்க. நாங்கள் சங்கினா யாருன்றது வரலாற்று ரீதியாக ஆதாரப்பூர்வமாக எடுத்து வந்து அடுக்கிறோம். தமிழக மக்கள் முடிவு செய்யட்டும். சீமான் தயாரா? ரஜினிகாந்த் தயாரா? ரஜினிகாந்தை விட சீமான் தான் உச்சபட்ச ஆபத்தான நபர்.
எப்படி சார் அப்படி சொல்றீங்க?
அவர் எங்கே வேணாலும் என்ன வேணாலும் செய்வார்.
நீ ரஜினியை காட்டில ஏன் சீமான் அப்படி டார்கெட் பண்றீங்க?
ஏன்னா நான் சொல்லுங்க, வள்ளுவர் சொல்றாரு, உட்பகை தான் உட்பகை தான் வந்து மிகப்பெரிய ஆபத்து. வெளிப்பகை வந்து நம்மளுக்கு பெரிய ஆபத்து கிடையாது, நம்ம எதிர்கொள்ளலாம். ஆனால் உட்பகை நம்ம கூட இருந்து முதுகுல குத்துறது இருக்குல்ல, அப்படித்தான் தமிழ் சமூகம் விழுந்திருக்கிறது. இந்தியாவில் வந்து பல வெளிநாட்டு ஆட்சியாளர்கள் வந்து ஆட்சி அமைக்கிறது காரணம் பின்னாடி இருந்து முதுகுல குத்துறது தான். சீமான் என்ற நபர் பின்னாடிலிருந்து முதுகுல தமிழர்களை குத்துற ஒரு நபர். தமிழ்நாடு முற்போக்கா வளர்ந்து போற போது ஜாதி அடிப்படையிலே மத அடிப்படையிலே வந்து மக்களை பிரித்து, இன அடிப்படையில வந்து பிரித்து ரத்த சுத்தம் பார்க்கணும்னு பேசி தமிழர்களை இன வரியிலே சாதி வரியிலே தள்ளக்கூடிய ஒரு கேவலமான கீழ்த்தரமான நபர் ஆர்எஸ்எஸ் அடியால் தான் சீமான். அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே முழு அளவில் கரப்டான ஒரு நபர் தான் வந்து சீமான் என்பதை தமிழ் சமூகம் புரிஞ்சுக்கணும். அதனாலதான் சீமான் மிக ஆபத்தான நபர் நான் வந்து சொல்றேன். எனவே இந்த சங்கி கான்ட்ரவர்சி வழியாக ஒரு அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அரசியலை சரியா நான் சொல்றது மட்டும் இல்லை, நீங்க எடுத்து படிங்க. சங்கின்னா என்ன, அவங்க வரலாறு என்ன, பெரியார் என்ன சொல்லியிருக்காரு, அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு, சீமான் என்ன சொல்லியிருக்காரு, மார்க்சியம் என்ன சொல்லுது, எல்லாத்தையும் படிங்க. நேரு என்ன சொல்லியிருக்கார், காந்தி என்ன சொல்லியிருக்காரு, எல்லாத்தையும் படிச்சு எது சரின்ற முடிவுக்கு நீங்க வாங்க.
இல்ல சார், அவர் தொடர்ந்து தமிழ் தேசியம் பேசுறாரு, தமிழுடைய பாரம்பரியம் பேசுறாரு. இன்னும் சொல்ல போனா மதம் மதம் மத மதத்துல கூட முப்பாட்டன் முருகனை மீட்கணுங்கிறாரு. அதுல கொஞ்சம் கூட உண்மை இல்லை.
மாடு மேய்க்கிறது மிகப்பெரிய தொழில், அது வந்து இப்போ செய்யணும், படிப்பு வந்து அவசியம் இல்லை அப்படின்றத சீமான் திரும்ப திரும்ப சொல்கிறாரு. எதுக்கு வந்து டாக்டருக்கு படித்து எல்லாரும் டாக்டராக யாரா நோயாளி வருவான், நான் சொல்கிறது வந்து இப்படி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஏதோ பெருசாக கண்டுபிடிச்ச மாதிரி அவராக பேசி அவராக சிரிச்சுக்கிறாரு. அதை என்ன மனநோயின்னு சொல்கிறதா இல்லை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் என் கேள்வி என்னென்னா, சீமான் குடும்பத்தில் எத்தனை பேர் நீங்கள் மாடு மேய்க்க போயிருக்காங்க? நீங்கள் உங்கள் கொள்கை மாடு மேய்க்கிறது நல்ல தொழில் அப்படின்னா மாடு மேய்க்க உங்கள் குடும்பத்தில் எல்லாரையும் அனுப்ப வேண்டியதானே? சீமான் மகனை மாடு மேய்க்க அனுப்புவாரா? சீமான் மனைவியை மாடு மேய்க்க அனுப்புவாரா? சீமான் மாடு மேய்க்க போவாரா? செய்ய வேண்டியதானே? உங்கள் கட்சிக்காரங்களாம் மாடு மேய்க்க சொல்ல வேண்டியதானே? சீமான் குடும்பத்தாலாம் படிப்பாங்க. இப்போ அது கூட ரீசெண்டாக வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு, சீமானோட மனைவி வழி உறவினர் மதுனியா மகன், அவங்க வந்து அவர் வந்து என்ன அவரும் வராரு கட்சிக்கு அப்படின்னு வரும்போது, இல்லை அவருக்கு படிப்பு தான் முக்கியம், படிச்சுட்டு தான் இன்றைக்கி பாடமும் படிப்பு தான் அவருக்கு முக்கியம், மற்றபடி கட்சிக்கு வந்து இடையில வந்து போகிறாரு, படிப்பு தான் முக்கியம்னு அவர் சொல்கிறாரு. இப்போ சீமா மதினியா மகனுக்கு படிப்பு முக்கியம்னா மற்ற தமிழ்நாட்டுக்காரன் மற்ற மற்றவன்லாம் படிக்கக்கூடாதா? உங்கள் குடும்பத்துக்கு படிப்பு, மற்ற குடும்பத்தெல்லாம் மாடு மேய்க்கிறது என்னையா நியாயம் அது? எந்த நீங்கள் சொல்லுங்கள், எந்த குடும்பத்திலேயாவது எந்த ஒரு பெற்றோராவது தான் மயம் போய் மாடு மேய்க்கட்டும் அப்படின்னு விரும்புவாங்களா சொல்லுங்கள்? சீமான் குடும்பத்திலே விரும்புவாங்களா? அப்போ உன் குடும்பத்தில் முதல்ல அமல்படுத்து, நாம் தமிழர் கட்சியில் முதல்ல அமல்படுத்து, அதுக்கு பிறகு மற்றவங்ககிட்ட பேசு. நாம் தம்
இல்ல, மாடு ஆடு மேய்க்கிறவங்களா இழிவான்னு கேட்கிறேன்ல சார்.
மாடு ஆடு மேய்க்கிறது இழிவுன்னு சொல்லலைங்க. மாடு ஆடு இழிவுன்னு யார் சொன்னோம்? நீ அதை வந்து அரசு பணியாக்குவோம், அதவே நீ செய்ய, நீ எதுக்கு டாக்டருக்கு படிக்கிறேன்னு கேட்டால் என்ன அர்த்தம்? இப்போ கல்வி தொடர்ந்து மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் இப்போ தான் படித்து டாக்டர் ஆகிற, இன்ஜினியர் ஆகிற, வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறாங்க. ஒரு கல்வி வந்தால் தான் அறிவு வரும், அந்த அறிவுல இருந்தால் சிந்தனை வரும், சிந்தனை இருந்தால் கேள்வி வரும், கேள்வியிலேருந்து நம்ம அதிகாரத்துக்கு போவோம். இந்த நாட்டோட பொருளாதாரம் இன்னைக்கு யார்கிட்ட இருக்குது? இந்த நாட்டோட அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? எல்லாம் தமிழ் மக்கள்கிட்ட இருக்கா? தமிழர்கள்ட்ட இருக்கா? கிடையவே கிடையாது. உலக அளவில் அதிகாரத்தை பார்ப்பனர்கள் கட்டமைச்சு வச்சிருக்கிறான். இன்னைக்கு உள்ள எல்லா பெரிய கார்பரேட் கம்பெனிலாம் பார்ப்பனர்கள் தான் அதிகாரத்தில் இருக்கிறாங்க. யார் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருக்கா? யார் ஹைகோர்ட் ஜட்ஜா இருக்கா? இன்னைக்கு டாக்டர்ஸ்ல எவ்வளோ பேர் அவங்க தான் இருக்கிறாங்க, எல்லாமே அவங்க தான் இருக்கிறாங்க. ஐஐடி, ஐஐஎம் எல்லா நீக்க நீக்கமர நிறைஞ்சு இறைவன் போல எல்லா இடத்துல இருக்காங்க. பிரதமர் ஆஃபீஸில் ஆயிரத்தி முந்நூறு அதிகாரி இருந்தால் ஆயிரம் பேர் பார்ப்பனர்கள் தான் இருக்கிறாங்க, மேல் சாதிக்காரங்க தான் இருக்கிறாங்க.
இப்ப இதெல்லாம் சீமான் தெரியாதா என்ன?
இது சீமானுக்கு தெரியும். தெரிஞ்சு வந்து தமிழ் சமூகத்தை பின்னுக்கு இழுக்கிறதுக்காக வேலையை வந்து அதை தான் சொல்றேன், சீமான் ஆபத்தான நபர், துரோகி அப்படின்னு சொல்றேன். தமிழ் சமூகத்துக்கான துரோகி சீமான் சொல்றேன். இந்த மக்கள் வந்து படித்து விழிப்புணர்வு பெற்று அடுத்த நிலைக்கு போகக்கூடாது என்ற பிற்போக்கு சித்தாந்தத்தை கொண்டு வந்து திணிக்கிறவர் தான் சீமான். அவங்க குடும்பத்துக்கு ஒன்று, மற்றவங்களுக்கு ஒன்று. முதல்ல படிக்க வேணாம், ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு போகலாம் அப்படின்னா உன் குடும்பத்துலேயும் உங்கள் கட்சியிலையும் முதல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு மற்றவங்ககிட்ட பேசு. உன் குடும்பத்தில் உள்ள படிக்கணும், ஆனால் மற்றவெல்லாம் படிக்கக்கூடாது அப்படின்னா இது என்ன அயோக்கியத்தனம், பச்சை அயோக்கியத்தனம்னு சொல்கிறேன். அதனால தான் சீமானை வந்து புறக்கணிக்கணும். பைத்தியக்காரத்தனமான கருத்துக்கள் சீமான்ட்ட இருக்குது. அது வந்து வேணும்னே பேசுகிறாரா இல்லை இருக்கு அவரே பைத்தியமாக தான் அப்படி பேசுகிறாரான்றது மனக்குழப்பத்தில் பேசுகிறாரான்னு தெரியலை. அதனால தான் சீமானை வந்து மக்கள் நிராகரிக்கணும்னு பேசுகிறோம். தமிழர்களுக்கு ஒட்டுமொத்த நாட்டுக்கே வேண்டியது என்பது அடிப்படையில் கல்வி. படித்தா தான் நம்ம அடுத்த நிலைக்கு வந்து போக முடியும். பார்ப்பனியம் கல்வி கொடுக்காம தான் நம்ம விழிப்புணர்வு பெறாமல் தடுத்திருந்தாங்க. இன்னைக்கு அம்பேத்கர் படித்ததுனால தானே வந்து அரசியல் சட்டம் உருவாக்குற வரை போக முடிஞ்சுச்சு. பலர் கா காங்கிரஸ் எதிர்த்து கேள்வி எழுப்ப முடிஞ்சுச்சு. இல்லைன்னா நம்மளுக்கு உரிமை வருமா? திராவிட இயக்கம் கல்வியை கொடுத்ததுனால தானே இன்னைக்கு நம்ம இடஒதுக்கீட்டில் வந்து இன்னைக்கு இவ்வளோ பேர் படித்து அமெரிக்கா வரைய போய் பார்ப்பனர்களே ஈக்குவலாக வந்து நம்ம ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ அந்த கல்வியை வந்து மறுக்கிறது அப்படின்றது பார்ப்பனிய சித்தாந்தம். அதுதான் சீமானும் வேற வடிவில் வந்து அப்படி வந்து ஒரு பாப்புலர் ஃபார்மில் வந்து சொல்கிறாரு. அதனால தான் சீமானை நிராகரிக்கணும்னு சொல்கிறோம். தமிழ் சமூகம் இதை புரிஞ்சுக்கணும்.
நன்றி சார்.
நன்றி.